கலெக்ஷன் போடுவேன் கூடிய சீக்கிரத்தில். பிடிச்சிருக்கா? இதுதான் ப்ளவுஸு. பல்லும் இதே மாதிரி தான், இதே இதே இதில் தான் வரும். மூணாவது கலர் முடிஞ்சிச்சு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாலு கலர் முடிஞ்சிருக்கா? இங்கே பாருங்க, இது வந்து இந்த பாசாங் கலர் சொல்லுவாங்கள்ல, பாசி கலர். இதில் வந்து மெரூன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஹண்ட்ரடு ப்ளஸ் ஷிப்பிங். நல்லாயிருக்கா? என்ன ஒருத்த கூட ஒன்றுமே பதில் சொல்ல. ஐயையோ, இங்கே உட்காந்து பேசுகிறதுக்குன்னா வருவீங்க. யாராவது ஏதாவது செய்யறேன்னு சொன்னால் வந்து அதுக்கு யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க. ம் சொல்லுங்கள். சுப்பிரமணி, ஹாய் சுப்பிரமணி, எந்த ஊர் நீங்கள்? சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், பார்ட்ரு இது சூப்பராக இருக்கும் நேரில் பார்க்க. இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்கும். நல்லா அப்படியே பியூர் காட்டன். ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஒருத்தர் கூட மெசேஜ், ஒரு லேடிஸ் கூட இதில் இல்லையா?
இது மட்டும் ரெண்டு தான் கட்டிட்டு ரெண்டு கடிச்சது மட்டும் ரெண்டு கொசு அடிக்குது.
இங்கே பாருங்க, நல்லா இருக்கா?
அம்மா அம்மா
இறங்கு பாப்பா, நல்லா இருக்கா?
யாரங்க பாப்பா அப்ப நான் அடிப்போம் பாப்பா. யாரங்க பாப்பா நான் அடிப்போம் பாப்பா.
இதான் ப்ளவுஸு.
இல்லாம ரெண்டு தான் கிடச்சிச்சு.
யாரங்க பாப்பா
போயிட்டு போயிட்டு உக்காருனா அடம் பண்ணிக்கிட்டு அடம் பண்ணிக்கிட்டு
கல்ல அப்பாடு சொல்லு, அப்பாடு சொல்லிட்டா.
என்னது போ போ.
<laughs>
இப்படி எப்படி இருக்கும்? ம் இப்படி எப்படி இருக்கும்?
ஒருத்தவங்க கூட இந்த சாரி வாங்க மாட்டாங்க போல். எல்லாமே ஜென்ஸு தான் உட்காந்து பார்த்துட்ருப்பீங்களோ? ஒரு ஒரு லேடிஸ் கூட இந்த லைவில் உட்காந்து பார்க்க மாட்டீங்க, அப்படி தானே?
அம்மா பாய்ஸாக உட்காந்துருக்காங்களா?
ஆமாம்.
இல்லை, ஒருத்தவங்க கூட இல்லை.
நீங்கள் கூட எதுக்கு பார்க்குறீங்க? ஜாலியாக அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே சிரித்து சிரித்து பேசி ஏதாவது காண்டாக்ட் நம்பர் கிடைச்சா அப்புறம் குடும்பம் கெட்டு போகிறதுக்கு ரீசனே இது தான். அப்புறம் எப்படியாவது நம்பர் வாங்கிட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு வீணா இன்ஸ்டாவில் லைஃப் போச்சு, ஃபேஸ்புக்கில் லைஃப் போச்சு, யூடியூப்னால போச்சு, இதே தான்.
அம்மா அம்மா எனக்கு ஒரு பத்து ரூபாய் பிடிக்கும்.
என்ன என்னது?
பத்து ரூபாய் பிடிக்கும்.
நீ படிக்கிற படிப்புக்கு பெலிக்கானே அது இதுன்னுட்டு உக்கார்பில.
அம்மா ப்ளீஸ்மா, இங்கு அழைக்கிறதுமா.
ஏற்கனவே வாங்கினே, அன்னைக்கு என்னாச்சு?
அம்மா அது அழைக்க உடஞ்சிக்கிச்சுமா, எழுதவும் மாட்டேங்குது, மாட்டேங்குது.
எடுத்துட்டு வாங்கிறேன்.
இதுல இல்லம்மா உள்ள.
அது எப்படி இல்லாமல் போகும்?
அந்த அந்த இடம் ஃபுல்லாக அப்படி பிளாக் ஆயிடுச்சுன்னா அது அழைக்கவே அழைக்க மாட்டேங்குது. லைட்டா அடி.
இந்த ஃபேனை போடுங்க முதல்ல. இது வேற கர்ற கர்ற கர்றங்கன்ட்டு
போட்டாச்சுமா, போட்டாச்சு.
போட்.
ஃபேன் வரும் கரு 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 கருன்னு.